அதிகாரி அண்ணாமலை அவர்கள் இருக்கார் இல்லையா, அண்ணாமலை அவர்கள் மேல சமீபமாக நிறைய அவதூறுகள் பரப்பப்பட்டது, நிறைய கேள்விகள் எழுப்பப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் அதை வாங்கிட்டாரு, இதை வாங்கிட்டாரு, லேண்ட் அத்தனை கோடிக்கு லேண்ட் வாங்கிட்டார், அப்படி இப்படின்னு பரப்புனாங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அதிகாரி அண்ணாமலை அவர்கள். அதாவது இவர் கொடுத்த பிரஸ் மீட், நேற்று கொடுத்த பிரஸ் மீட்ல எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டாரு. இவங்களோட எல்லா சந்தேகங்களையும் சரி பண்ணிட்டாரு, எல்லா சந்தேகங்களுக்கும் பதில் சொல்லிட்டாரு. அதே போல நேற்று கொடுத்த பிரஸ் மீட் வந்து இன்னும் 15 நாளைக்கு தாங்கும்னு வச்சுக்கோங்களேன், 15 நாளைக்கு தாங்கும். அதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது, ஒரு தலைவர் கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, கவுன்சிலர் கிடையாது. இருந்தாலும் ஒரு எடுத்துக்காட்டாக அரசியல் நான் இருக்கணுன்றதுக்காக நான் அப்பப்போ என்னோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். அதே மாதிரி இப்போவும் ரிலீஸ் பண்ண தான் போறேன், இந்த ஆண்டு ரிலீஸ் பண்ண தான் போறேன். இது மாதிரி வேற யாராவது ரிலீஸ் பண்ணுவாங்களா, வேற எம்எல்ஏ எம்பி யாராவது அவரோட சொத்து மதிப்பை வெளியிடுவாங்களா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து லேண்ட் எப்படி வாங்கினீங்க அப்படின்னு நிறைய அவதூறுகள் பரப்புனாங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள்.
தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கான். அந்த இளிச்சவாயன் பேர் என்ன? அண்ணாமலை. ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா, எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது. ஆனா வருஷ வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன். இங்க பாருங்க, 10 வருஷம் பேங்க் அக்கௌண்ட்டை பாத்துக்குங்க, எல்லாத்தையும் பாத்துக்குங்க, ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க. அது ஒரு பக்கம். நான் சொந்தமாக நான் சம்பாரிச்சு ஒரு விவசாய நிலம் வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். இன்னைக்கு நீங்க ஆர்டிஐல போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே, என்னுடைய பட்டா எண்ணெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் அதை மறுக்கல. சந்தை மதிப்பை விட மார்க்கெட் ரேட் என்ன இருக்கோ அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம். அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம். எதற்கு? இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம். அடுத்த 5 வருஷம் நீங்க என்னை பார்க்கத்தான் போறீங்க, விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையான்னு, இயற்கை விவசாயம் இருக்கிறனால். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், மக்களுடைய வரி பணத்துல ஒரு ரூபா வாங்காம, ஒரு ரூபா மக்களுடைய வரி பணத்துல சம்பளமா வாங்காம, நான் மட்டும் 6 மாசத்துக்கு ஒருக்கா என்னை பாருங்க இதான் செய்யறேன், என்னை பாருங்க இதான் செய்யறேன். அதனால இழிச்சவாயினாலும் நான் என்னங்க?